ஹலோ மக்களே, வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான பிரெட்டு பட்டர் ரோஸ்ட் சாண்ட்விச் பார்க்க போகிறோம். அதாவது பட்ரு போட்டு ப்ரெட்டில் வந்து பிரெட்டு பட்டர் ரோஸ்ட் சாண்ட்விச் தான் பார்க்க போகிறோம். சிக்கன் சாண்ட்விச். சிக்கன் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து மேக் பண்ணி ரெடி பண்ணி வெறும் கறி மட்டும் தனித்தனியாக எலும்பு இல்லாமல் தனித்தனியாக எடுத்து இந்த வச்சுருக்கோம். இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி இப்போ வந்து ஃப்ரை பண்ணல போட்டு வெங்காயத்தை போட்டு ஃப்ரை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் சிக்கனை போடுறோம். இப்போ சிக்கனுக்கு மேலேயும் கொஞ்சம் கொத்தமல்லி போடுறோம். ஸோ இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து மசாலானாக ரொம்ப ஒன்றும் கிடையாது, வெறும் மிளகுத்தூளும் உப்பு மட்டும்தான் மசாலா சேர்த்துருக்கேன், வேறு ஒன்றும் சேர்க்கலை. சிக்கனை வந்து நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே சிக்கனை வந்து கிரில் சிக்கன் கிரில் சிக்கன் மாதிரி வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு ஸோ அதை வந்து வேக வச்சு அந்த சிக்கனை வந்து ரெடி ரெடியான பிறகு அதை வந்து நம்ம வந்து கறி மட்டும் தனித்தனியாக எடுத்துக்கணும், எலும்பு இல்லாமல் எடுத்துகிட்டு ஸோ இது மாதிரி பண்ணிக்கணும். இது மாதிரி நீங்கள் வந்து சப்பாத்திலையும் வந்து இது மாதிரி நீங்கள் வந்து சாண்ட்விச் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ நான் வந்து bread butter roast chicken sandwich தான் வந்து இப்போ வந்து செஞ்சுருக்கேன், பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு தான் இது வந்து இப்போ வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு, ஃப்ரை பண்ணியாச்சு, எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் வந்து ரெடியாக ரெடி ஆயிடுச்சு. சிக்கனோட வந்து மசாலா எல்லாம் போட்டுக்கிட்டு வெங்காயமெல்லாம் போட்டு வதக்கி இதுக்கி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து ப்ரெட் வந்து ப்ரெட்டில் வந்து பட்டர் வந்து பேஸ்ட் பண்ணணும். ரெண்டு சைடும் வந்து பட்டர் வந்து மெல்ட் பண்ணி வச்சு பட்டர் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அந்த சிக்கனில் வந்து ரெண்டு ஸ்பூன் மைனஸ் போடுறேன். ஏன் அப்படி மைனஸ் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன்? டேஸ்ட்டுக்காக டேஸ்ட்டுக்காகவும் இருக்கும். ஸோ இது வந்து அந்த சிக்கன் வந்து மிக்ஸ் பண்ணின பிறகு மைனஸ் போட்டு மிக்ஸ் பண்ண பிறகு ஸோ அந்த ப்ரெட்டோட நம்ம ப்ரெட்டில் வச்சாலும் சரி சப்பாத்தியில் வச்சாலும் சரி ஸோ அதோட பிடிக்கும், பிடிச்சி இருக்கும். நம்ம கட் பண்ணும்போதோ இல்லை எடுத்து சாப்பிடும் போதோ அது வந்து அதை விட்டு கீழே விழுகாமல் ஸோ அதோட பிடிச்சிருக்கும். ஸோ அதுக்காக இந்த மைனஸ் வந்து கொஞ்சமாக லைட்டாக இவ்வளோ தான் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சேர்க்கக்கூடாது, ரொம்ப சேர்த்து சாப்பிட்டாலும் உடம்புக்கு அவ்வளோவா நல்லது இல்லை மைனஸு. ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம சேர்த்துட்டோம். இப்போ அவங்க பட்டர் பட்டர் தடவுறோம் ப்ரெட்டில். இந்த மாதிரி வந்து பட்டரை வந்து மெல்ட் பண்ணி வச்சுட்டு ப்ரெஸ்ஸை வச்சு ஸோ ரெண்டு சைடு ப்ரெட் பட்டர் வந்து ரெண்டு சைடுமே வந்து ப்ரெட்டில் வந்து தடவணும். ஸோ இதை வந்து நம்ம வந்து ரெண்டு சைடும் தடவிட்டு அதுக்கப்புறம் ஓவனில் போட்டு ஸோ நான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கேன். உங்கள்கிட்ட ஓவன் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து வீட்டில் உள்ள நான்ஸ்டிக் இல்லை ஃப்ரை பன் இது மாதிரி இதில் வந்து நீங்கள் வந்து ப்ரெட் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது மாதிரி வந்துட்டு சிக்கனை சிக்கனை வந்து நீங்கள் வந்து அதில் வச்சு சாண்ட்விச் பண்ணலாம். ஸோ சிக்கன் மட்டும் கிடையாது, நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து ம வெஜிடபிள் மசாலா கூட நீங்கள் மாதிரி செஞ்சு சாண்ட்விச் பண்ணி பசங்களுக்கு கூட கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கலாம், டின்னர் கொடுக்கலாம். ஸோ இது மாதிரியும் பண்ணிக்கலாம். சப்பாத்தியிலோட ப்ரெட்லாம் கொடுக்கணுமான்னு கிடையாது. நீங்கள் வீட்டில் செய்கிற சப்பாத்தியாக இருக்கட்டும், அப்புறம் வீட்டில் செய்கிற கோதுமை தோசையாக இருக்கட்டும், ஸோ அதுலேயும் நீங்கள் வச்சு இது மாதிரி ரோல் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். ஸோ உங்களுக்கு இது ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பத்துலேருந்தே ஏன் கேட்குறேன் இப்போ இப்போ காமிக்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ நீங்களும் வந்து இது மாதிரியான இதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ஃபுட்டு வந்து பண்ணலாம், செய்யலாம் வீட்லேயே. ரொம்ப ஈஸியாக ஸ்லோவாக வந்து செய்கிறதுக்கான ஃபுட்டு தான் வந்து இது. ஸோ அதனால வந்து தான் இது மாதிரி ஃபுட்லாம் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். இப்போ வந்து நம்ம ப்ரெட்டு ஓவனில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். இதான் ரோஸ்ட் ஆகிடுச்சு, ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம வந்து இந்த மிஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல சிக்கனு, ஸோ அதை வந்து ஒவ்வொரு ஸ்பூன் இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ வாங்க, இவ்வளவு தான் எடுத்து வச்சு அதை வந்து ப்ரெட்டில் வந்து எல்லா பக்கமும் வந்து பேஸ்ட் பண்ணோம். பாருங்கள், மைனஸ் போட்டுமே வந்து லைட்டாக தான் வந்து வந்து பிடிக்கிது. ஏன்னா நிறையா மைனஸ் போடல, இன்னும் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அதுக்கே வந்து ஸ்பூனோட வருது ப்ரெட்டில் ஒட்டாமல். இருந்தாலும் நம்ம ப்ரெட்டில் வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி தடவணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி தடவிட்டோம்னாக்கா ஸோ அதிலே ஒட்டிக்கும். ஸோ அதுக்கப்புறம் இது இந்த சிக்கனை வச்ச பிறகு இதுக்கு மேலே வந்து ஒவ்வொரு ப்ரெட்டு ஸ்லைஸை வந்து மேலே வைப்பேன். ஸோ வச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டிங் போர்டில் வந்து நாலு சைடும் அந்த ப்ரெட்டில் இருக்க ஓரத்தில் இருக்கு இல்லையா, அந்த சைடு வந்து ரஃப்பாக இருக்கும். ஸோ ரோஸ்ட் ஆனதுனால ஹார்டாக இருக்கும். ஸோ அதனால வந்து அதை வந்து நாலு சைடு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட்டு நடுவில் இருக்கிறத மூணு பீஸாக சின்னதாக கட் பண்ணி பட்டர் பேப்பரை சின்னதாக கட் பண்ணி அதில் வந்து பட்டர் பேப்பரில் மடித்து அப்படியே பிளேட்டில் வச்சு சாப்பிட வேண்டியதான். செம்மையாக இருக்கும். டூ ஸோ இதான் வந்து ரோஸ்ட் பேட்ரு ப்ரெட்டு. நீங்களும் வந்து பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். இந்த பச்சை பற்றிலாம் மேலே வந்து ப்ரெட்டை இது மாதிரி வச்சுட்டு கீழேயும் மேலேயும் வச்சுட்டு சென்டரில் சிக்கனை வச்சுட்டு இப்போ வந்து நாலு சைடு வந்து ரெண்டு வந்து கட் பண்ணணும். ஸோ அந்த ப்ரெட்டை வந்து இந்த இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். நாலு சைடும் வந்து சுற்றி கட் பண்ணி எடுத்துகிட்டு சென்டரில் இருக்கிறது மட்டும் நம்ம வந்து பீஸ் போட்டு மூணு பீஸாக போட்டு பட்டர் பேப்பரில் வச்சு சுற்றிட்டு ஸோ அப்படியே சாப்பிட வேண்டியதான். பட்டர் பேப்பர் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் பிளேட்டை வச்சு கூட ஸோ அப்படியே சாப்பிட்லாம். இது வந்து நான் வந்து இதுவரை நம்ம இதில் வந்து சேனலில் வந்து இந்த சாண்ட்விச் வந்து நான் போடலை. ஸோ போட்டிருக்கேனா அப்படின்னு எனக்கும் தெரியலை. இருந்தாலும் ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து ஈஸியாக நான் வந்து எப்படி காமிக்கிறது, சொல்கிறது, எப்படி செய்கிறது சாண்ட்விச் அப்படின்றனால ஸோ இந்த சாண்ட்விட்சையும் போடணும். நிறையா சிக்கனு, மட்டனு, மீன் குழம்பு, சப்பாத்தி, தோசை அப்படி இப்படின்னு போட்டேன் நான். நிறையா எக் ரோலு அப்படி இப்படின்னு போட்டேன். ஸோ அதனால் சாண்ட்விட்சு வந்து எப்படி செய்கிறது, சிக்கன் ரோல் ஏற்கனவே போட்டிருக்கேன் பாருங்கள். அதுவும் வந்து சிக்கன் ரோலும் ஒரு நாளைக்கு வந்து நான் வந்து சப்பாத்தி செஞ்சு அது ஸ்டார்டிங்லேருந்து எப்படி போடுறது இதே மாதிரி உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து நான் வந்து காமிக்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், வீட்டிலே இது மாதிரி செய்யுங்க. செம்மையாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே மக்களே, பாருங்கள், வீடியோ வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வந்து நான் ஒரு ஃபேமிலியாக தான் பார்க்குறேன். ஸோ அவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு. ஸோ நான் வந்து இன்னமும் வந்து என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை கொஞ்சம் ஊக்குவிங்க. ஓகே, அவ்வளோதான். நீங்கள் இதே மாதிரி ஃபுட்லாம் வந்து நிறையா வந்து நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்து தெரிஞ்சு நீங்களே வந்து கற்றுக்கிட்டு நீங்களே வந்து செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கான ஃபுல் டீட்டெயிலாக வந்து ரிப்ஸு வந்து இதில் வந்து போட்டிருக்கேன், சொல்கிறேன். ஸோ பாருங்கள், நீங்களும் வந்து ஈஸியாக வந்து செய்யலாம். ஸோ அடுத்தடுத்து நல்ல நல்ல ஃபுட்டு, நல்ல நல்ல வீடியோ போடுறதுக்கு ஒரு துணையாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை வந்து ஊக்குவிக்கிறதுலாம் இருக்குது காய்ஸ். ஓகே, பாய் எல்லாருக்கும். Okay okay, bye bye bye.